எவன் ஒருவன் பக்தியுடன் எனக்கு ஒரு இலையையோ ஒரு பூவையோ ஒரு பழத்தையோ அல்லது ஒரு துளி தண்ணீரையோ அர்ப்பணிக்கிறானோ அவனுடைய அந்த தூய்மையான அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பகவான் கிருஷ்ணரின் இந்த பொன்னான வார்த்தைகளுடன் இன்றைய ஆன்மீக சிந்தனையை தொடங்குகிறோம். அன்பான ஆன்மீக ஆலய அன்பர்களே, இன்று மே எட்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஏகாதசி திருநாள். இந்த புனிதமான நாளில் நாம் அனைவரும் விஷ்ணுவின் திருப்பாதங்களை சரணடைந்து ஆன்மீக அமைதியையும் தூய்மையையும் பெறுவோம். மனம் தூய்மையானால் எல்லாம் தூய்மையாகும். ஏகாதசி என்பது நம் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தும் ஒரு ஆன்மீக பயணம். இந்த நன்னாளில் நாம் இறை சிந்தனையில் மூழ்கி நம்முடைய பாவங்களையும் கர்ம வினைகளையும் நீக்கிக் கொள்ள ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த ஏகாதசி தினத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்பது ஆயிரம் நாமங்களை ஜெபிப்பதற்கு சமம். எனவே விஷ்ணுவை பக்தியுடன் வழிபடுவது மிகவும் முக்கியம். ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம் அல்லது வீட்டில் விஷ்ணுவின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வழிபடலாம். உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற பழமொழிக்கேற்ப விரதம் இருப்பது ஏகாதசியின் முக்கிய அம்சம். விரதம் இன்று சூரிய உதயத்தில் தொடங்கி நாளை காலை சூரிய உதயம் வரை நீடிக்கும். உடல்நிலை ஒத்துழைப்பவர்கள் முழு விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பழங்கள், பால் போன்றவற்றை மட்டும் உட்கொண்டு விரதத்தை கடைப்பிடிக்கலாம். பிரார்த்தனை என்பது கடவுளோடு உரையாடுவது. பிரார்த்தனை மற்றும் தியானம் இந்த நாளில் மிகவும் முக்கியம். விஷ்ணுவின் நாமங்களை ஜெபிப்பதும் அவருடைய ஸ்தோத்திரங்களை படிப்பதும் அமைதியாக தியானம் செய்வதும் நம் மனதை ஒருமுகப்படுத்தும். புனித நூல்களை படிப்பது, பஜனைகள் மற்றும் கீர்த்தனைகளில் பங்கேற்பதும் இந்த நாளின் சிறப்பை மேலும் அதிகரிக்கும். முடிந்தால் ஏகாதசி இரவு முழுவதும் விழித்திருந்து இறைவனின் நாமத்தை துதிப்பது கூடுதல் பலன்களை தரும். அதே நேரத்தில் எது அதிகமோ அது நஞ்சாகும் என்பதை நினைவில் கொண்டு இந்த புனித நாளில் நாம் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அரிசி, கோதுமை போன்ற தானிய உணவுகளை உட்கொள்வதை முழுமையாக தவிர்க்க வேண்டும். அசைவ உணவு மற்றும் அறம் செய்ய விரும்பு, மரம் செய்ய வெறுப்பு என்பதற்கேற்ப மற்றவர்களை துன்புறுத்தும் செயல்களையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பகல் நேரத்தில் தூங்குவதையும் தாம்பத்திய உறவு கொள்வதையும் தவிர்ப்பது நல்லது. செய்த வினை தன்னை தொடரும். ஏகாதசியை நாம் ஏன் கடைப்பிடிக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம்.
இந்த விரதம் நம் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்துகிறது, விஷ்ணுவின் அருளை பெற்றுத் தருகிறது, மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. நம்முடைய முன்வினை பயன்களை குறைத்து இறுதியில் மோட்சத்தை அடையவும் இது ஒரு வழியாகும் என்று நம்பப்படுகிறது. எனவே அன்பானவர்களே, இன்று மே எட்டாம் தேதி இந்த ஏகாதசி திருநாளில் சூரிய உதயத்தில் தொடங்கிய இந்த விரதத்தை நாளை காலை சூரிய உதயம் வரை பக்தி சிரத்தையுடன் கடைப்பிடித்து விஷ்ணுவின் அருளை பெறுவோம். இது நம் ஆன்மீக பயணத்தில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமையட்டும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு இந்த சேனலை பார்த்து கொண்டே இருங்கள். விரத நேரத்தை பொதுவானதாக குறிப்பிட்டுள்ளேன். உங்கள் பகுதியின் சூரிய உதயம் நேரத்திற்கு ஏற்ப இந்த நேரத்தை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம்.